வாராருன்னு சொன்னா அவரை மதிப்பளிச்சு வரவேற்க தெரிஞ்ச சமூகம் தான் எங்கட சமூகம். ஆனா அதே அளவுக்கு தொடர்ந்து முட்டாளா இருக்கிற சமூகம் எங்கட சமூகம் இல்லை. இப்ப இன்றைக்கு எங்கட தமிழ் தேசிய அரசியல்வாதிகளையே தூக்கி எறிஞ்சிருக்கிறாங்களேன்னு சொன்னா நீங்க ஒரு பெரிய விஷயம் இல்லை. மக்களும் இதுல விழிப்பா இருக்கணும். நன்றி.
சந்திரன் சொல்லுங்க.
வணக்கம் மலர்.
வணக்கம்.
ஆ சந்திரன் கதைங்க, சந்திரன் கதைங்க.
ஓ என்னண்டா இப்ப நான் சொன்னது யாழ்ப்பாண மீட்டிங்ல வந்து ஜனாதிபதி வந்து அந்த ஜோனதன் சொன்ன மாதிரி வாழைப்பழத்துல ஊசி ஏத்துவாங்கல்ல, அதாவது சத் வாழைப்பழத்துல ஊசி ஏத்துனா ஒருவருக்கும் பலிக்காது. அப்ப அவர் வந்து எல்லா விஷயத்தையும் அஹ், நிறைய விஷயம் கதைச்சவர். அதுல என்னன்னு சொன்னா, நாங்கள் எல்லோரும் ஒற்றுமையா இருக்கணும், மதம் பிரச்சனை வரக்கூடாது, இன பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொன்னா நாங்க எல்லாரும் ஒற்றுமையா இருக்கக்கூடாது, நாட்டை பிரிக்க இயலாது ரெண்ட மாதிரி அவர் வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி சகல விஷயத்தையும் அந்த மீட்டிங்ல சொல்லிட்டார். இதே தான் அவர் முதல் முறைக்கு சொன்னவர். இப்போ இதை வந்து எங்கள் மக்கள் வந்து புரிஞ்சு கொள்ளணும். என்னன்னு சொன்னா, இதுல நீங்க வந்து யாருக்கு வாக்கு போட போறீங்க, அஹ் எங்கட பிரச்சனையில கதைக்கிறதுக்கு நீங்க இதுல வந்து நீங்க அவங்களுக்கே திருப்பியும் வாக்க போட்டு இதாண்டு விட்டீங்கன்னு சொன்னா எங்கட பிரச்சனையை பாராளுமன்றத்துல போய் கதைக்கிறதுக்கு யாராலையுமே இயலாது. அஹ் இதுல நீங்கள் வாக்க போட்டு ஏதாவது ஒரு கொஞ்சம் பே- பாராளுமன்ற உறுப்பினரையாவது நீங்கள் உருவாக்கி விட்டாதான் நாளைக்கு சர்வதேசத்துல போய் இருக்கிற எங்கட கொஞ்சம் பிரச்சனை பிரச்சனையாவது கதைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னா அன்றைக்கு பாத்தீங்கன்னா யூஎன்ஹெச்ஆர் மீட்டிங் ஒன்று நடந்து நினைக்கிறேன் ஐநால. அதுல ஒரு சிங்கள லேடி வந்து அஹ் இங்கிலீஷால காய்ச்சி கொண்டு நான் ஃபுல்லா கேட்டேன், நான் நீங்க கேட்டீங்களோ தெரியல. அதுல வந்து காணாம போனவர்கள் பற்றிய அந்த நூறு வீதமான இது அவ மலங்கடிக்கிற மாதிரி காய்ச்சி அண்டையான் மீட்டிங்ல எல்லாத்தையும் முடிச்சு விட்டுட்டா. நீங்க வேணும்னு சொல்லியிருந்தா இப்ப அண்டைக்கு உண்மை எங்களை எங்கள் சார்பா யாராவது கதைக்கக்கூடிய ஒரு பத்து பேர் அதுல போயிருந்தா அந்த கதை அந்த கதையை க எதிர்த்து கதைக்கிறதுக்கு அன்றைக்கு ஒரு தரம் இல்லை. அப்ப உண்மையா நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னா, இப்ப மக்கள் இதுல வெளிப்பாகி நாங்கள் ஊர்ல இருக்கிற எங்கட யாரையாவது பலப்படுத்தி இன்னும் சர்வதேச சமூகத்துக்கு போகக்கூடிய மாதிரி ஆட்களை உருவாக்குறது தான் எங்களுடைய அஹ், உண்மையான இலக்குன்னு நான் நினைக்கிறேன்.
நீங்க சொல்ற சரி ஜெயந்தன். இப்ப ஐநாவில நீங்க சொல்ற ஒரு ஆளை அனுப்பி வைக்கிறேன்டா, சாவச்சேரியில வர பிரச்சனைக்கே நேர்மையிலா நடக்கிற உண்மைக்கு புறம்பான த தலைவர்களை கொண்டு போய் ஐநாவில எங்கட இனத்துக்கு சார்பா கதைங்க கொண்டால் நடக்க போற விஷயம் நினைக்கிறீங்களா?
ஓ
இல்லாட்டி அவங்கள நம்பி அனுப்பலாம்னு நினைக்கிறீங்களா? இது அது நடந்தால் நடக்கு நடக்க போற விஷயம் இல்ல.
இல்ல இப்ப நான் என்ன சொல்றேன்னு சொன்னா
அவை நம்பி ஒப்ப பொறுப்ப ஒப்ப ஒப்படைச்சிருந்த நாங்க இவ்வளவு காலம் பதினஞ்சு வருஷம் அவ செய்தது ஒன்றுமே இல்லையா?
அதை அதைத்தானே சொல்றேன். இப்ப என்னன்னு சொன்னா, இப்ப டாக்டர் மாதிரி ஒரு ஆளை நாங்கள் ஒரு அஞ்சு பேரோ பத்து பேரோ என்ன உருவாக்கணும்ன்றதானே நான் சொல்றேன்.
கேட்ட
ரவ. அப்படி நாங்கள் உருவாக்காம கஷ்டம் தான்.
நல்ல நல்ல
மலரக்கா. ஆமா,
மலரக்கா.
வணக்கம் எல்லாருக்கும்.
வணக்கம் மலரக்கா.
மலர், நீங்க கதைங்கோ.
இல்ல, இந்த வந்து கதைக்க சகோதரன் வந்து நாங்கள் அஹ், தமிழர்கள் வந்து எந்த விதத்துல பலமாயிருக்கிறோம்? இப்ப சர்வதேசத்துக்கு ஒரு உரத்த குரத்தை கொடுக்கறதுக்கு எங்களோட பிரச்சனைகளை சொல்றதுக்கு எந்த விதத்துல பலமாயிருக்கிறோம்? அவர் சொல்றார், ஒரு தலைவர் வந்து இப்ப காட்டி விட்ட வழியில தான் நாங்க நிக்கணுமெண்டா தலைவர் வழி வழியை சரியா தான் காட்டி விட்டவர். ஆனா நாங்கள் அதை எடுத்துக்கொண்டு போற விதம் இல்ல பிள்ளையா இருக்கு. நாங்க எந்த விதத்துல போய் இந்த சர்வதேசத்துக்கு வந்து ஒருமித்த குரலா சொல்ல போறோம்? இன்னும் பிரிஞ்சு பிரிஞ்சு கொண்டே தான் போய் கொண்டிருக்கிறோம். இன்னும் ஒரு சரியா நடக்கிற தளத்திலேயே வந்து நீங்க வந்து பிரிக்கிறதுக்கு தான் வந்து ஒரு எதிர்மறையான கருத்துக்களை வைக்கிறீங்களேண்டா உங்களை போல ஆக்கள் எல்லாம் எப்படி வந்து ஒரு கட்டமைப்பான ஒரு விஷயத்தை கொண்டே நீங்க சர்வதேசத்திட்ட சொல்ல போறீங்க என்றதுதான் என்னுடைய கேள்வி. மற்றது வந்து என்னென்னால் இன்றைக்கு அனுர வந்தது வந்து அனுர வந்து இந்த போராட்டங்களை எல்லாம் தடை செய்து போராட்டங்களை வந்து அமைதி வழியில செய்யணுமென்னு தான் வரைக்குள்ள இதண்டோணுமென்றும் இந்த போலீசார் கொடுத்த விஷயங்கள் எல்லாம் வந்து இந்த வெளிநாட்டுக்கு வந்து இந்த சமூகம் அமைதியாகிட்டது, நான் எல்லாரையும் சமாதானப்படுத்திட்டேன், சமாதானம் தான் இந்த நாட்டில நிலவுதுன்றதையும் தன்னை சூழ்ந்து இந்த வல்வெட்டித்துறையில வல்வெட்டித்துறைன்றது எல்லா உலகமே தெரிஞ்ச ஒரு இடம். இந்த வல்வெட்டித்துறையில இவ்வளவு மக்கள் கூட்டம் என்ன சூழ்ந்திருக்குது, என்னில அவ்வளவு அன்பு வச்சிருக்கு, இந்த அரசாங்கத்தை எல்லாரும் ஏற்று ஏற்றிருக்கணும், தேசியத்தை மறந்துட்டினோம், தேசிய பிரச்சனை இங்க இல்லை, எல்லாரும் ஒற்றுமையா இருக்கிறோம் என்று காட்டுறது தான் இந்த அளவு கூட்டத்தையும் சேர்த்தவை. இதுதான் உண்மை. இதுல வந்து இன்றைக்கு அனுர அரசாங்கம் இவ்வளவு நாளும் வந்ததுக்கு என்னத்தை செய்திருக்கிறோம்? இந்த அதாவது யாரு ம இது மஹிந்தாவோட மஹிந்த மகனை கைது செய்யறதும் அவரை வீட்டால் எழும்ப சொல்றதும் அது வந்து எங்களுக்கு பிரச்சனை அல்ல. எங்கட பிரச்சனை வந்து அது அவையல் அவியலுக்கு அரசியல் தலைமைகளுக்குள்ள உள்ள பிரச்சனை தான் அது. அதை வச்சுக்கொண்டு எங்களுக்கு தமிழ் மக்களுக்கு இது படம் காட்ட வேண்டிய வேலை இல்லை. இது அவியலுக்குள்ள உள்ள பிரச்சனைகளை தான் இப்ப அவைய கத்து பார்த்து கொண்டிருக்கிறேன். அந்த பிரச்சனையே பார்க்க முடியாதவ அந்த பிரச்சனைக்கே தீர்வு காண முடியாம நிக்கிறீங்கள். என்னண்டு எங்களுக்கு பிரச்சனைக்கு தீர்வு காண போறீங்கள்? இவ்வளவு காலத்துக்குள்ளே இன்னும் பொருட்கள் எல்லாம் விலை ஏறி இருக்கு. மக்கள் கதறினம் என்னண்டு இந்த வருமானத்துல நாங்கள் சாப்பிடுறது அடிப்படை ஆஹ் சம்பளம் உள்ள மக்கள் எல்லாம் சாப்பிட இல்லாமல் தவிச்சு கொண்டிருக்கிறோம். எல்லா பொருட்களுமே ஏறும் மாறா விலையேறி இருக்குது. ஒற்று பொருட்கள் கூட முந்தியிருந்த அரசாங்கம் கொஞ்சமாவது இன்றைக்கு குறைக்கிற பெட்ரோல் விலையை நாளைக்கு ஏத்துறது அப்படியாவது செய்தது. இப்ப இவியல் வந்ததுல இருந்து எல்லாமே ஏறிக்கொண்டுதான் இருக்கு. நாங்களெல்லாம் புலம்பெயர் சமூகத்திலேருந்து காய்ச்சி கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு அந்த வேலை தெரிய இல்லை. ஆனா அங்கே இருக்கிற மக்கள் இந்த படங்களுக்கும் இந்த புதினம் பாக்குறதுக்கும் என்னட்டா அவையிட்ட சில பேர்கிட்ட காசு இருக்குது, அதுக்கு தான் போய் நிக்கிறான். காசு இருக்கிறபடியால் இந்த படங்களுக்கும் புதினம் பாக்குறதுக்கும் போய் நிற்கீங்கன்னா அதே நேரம் ஓட்ஸையும் போடுவினா அவைக்கு வந்து அந்த வழி தெரியாது. ஆனால் இந்த அடிப்படை சம்பளத்துக்கும் கூலி வேலை செய்யற மக்களும் வந்து என்னென்ன அந்த வாழ்வாதாரத்தை சமாளிக்க போயினோம், அந்த வாழ் வாழ்வை என்னென்று கொண்டு போக போயினோம், பிள்ளைகளை எப்படி படிக்க படிப்பிக்க போயினோம். ஆனால் இதுக்கு காசு தருவோம் அது தருவோம், இந்த வாக்குறுதிகள் எல்லாம் எவ்வளவுத்துக்கு நீங்க செய்ய போறீங்க? நாளைக்கு கையை விரிச்சு விடுவீங்க, உங்களுக்கு ஓட்ஸ் போட்டா பிறகு கையை விரிச்சு விடுவீங்க. இன்றைக்கு பெரும்பான்மையை தாங்கோண்டு கேட்ட நீங்க மக்கள் எல்லாரும் சேர்ந்து கூடுதலா சிங்கள பகுதிகளில் தான் உங்களோட ஓட்ஸ் இருந்தது, எங்களோட மக்களும் தந்தவை உங்களுக்குரிய ஓட்ஸ். ஆனால் நீங்க இவ்வளவு இவ்வளவு வந்து இந்த அடிப்படை பிரச்சனை மொழி மாற்றம் செய்யல, இன்னும் எங்கட யாழ்ப்பாணத்துல உள்ள கலாச்சாரங்களை வந்து சீரழிக்கிறதுக்கு தான் செய்கிறீங்களே தவிர இன்னும் பாதுகாப்பற்ற நி பாதுகாப்பற்ற நிலைமை தான் யாழ்ப்பாணத்துல நடந்து கொண்டிருக்கு. மன்னார்ல ரெண்டு பேர் இவ்வளவு நாளும் நீதிமன்றத்துல ரெண்டு பேர் சாக இல்லை, யாரும் சுட்டவங்களா? ஏனைய அரசாங்கங்கள் இருந்த இருந்த நேரம் கூட இந்த வேலை நடக்கல. நீதிமன்றத்துல ரெண்டு பேரும் சுட்டு கொலையாண்டேக்கல இன்னும் பாதுகாப்பற்ற நிலைமை தான் எங்களோட மக்களுக்கு வந்து கொண்டே இருக்கிறத தவிர எதுவித மாற்றமும் நடக்கவே இல்லை. அப்ப இதை நீங்க இந்த அரசாங்கம் மக்கள் விளங்கி கொள்ளணும். நீங்க அவைக்கு பெரும்பான்மை ஓட்ஸ் கொடுத்தாச்சு, மாற்றம் எதையும் செய்ய இல்லை அவியல். இன்னும் இன்னும் எங்களோட நிலைமையில் வந்து கீழே தான் போய்கொண்டிருக்கு. அப்ப நீங்க இனி உள்ளூராட்சி தேர்தலையும் அவைக்குரிய ஓட்ஸை கொடுத்தீங்களென்றால் ஒன்றுமே செய்ய இயலாது. நாளைக்கு எத்தனை தற்கொலைகள் நடந்தா கூட திரும்பி பார்க்காத தான் இந்த அரசாங்கம் போக போகுது. அவன் நிலை நான் இல்லை, எங்கட மக்கள் நிலை. அப்ப மக்கள் சிந்திக்கணும் என்னென்றால் இந்த போட்ஸை வந்து நீங்கள் அவைக்கு போடுவீங்களா இருந்தால் கடைசியா எத்தனை நான் நீங்கள் எல்லாருமே களத்துல தூக்கு போட்டு தான் சாக வேண்டிய நிலைமை இருக்கும். பணம் இருக்கிறார்கள் வாழ்ந்துட்டு போவீங்க, பணம் இல்லாத குடும்பங்கள் எல்லாம் அவன் நிலைமையை யார் கவனிப்பினம்? எம்பி மார்களை கூட எங்களோட தமிழ் இருக்கிற மிஞ்சுற எம்பி மாரால கூட கவனிக்க இல்லாத நிலைமை போயிடும். ஏனென்றால் அவைக்கு அதிகாரம் இல்லாம போயிடும். பாராளுமன்றத்துல கத்துற மட்டும்தான் அவைகளால முடியும். உள்ளூராட்சி தேர்தலில் அவைக்கு நீங்க அதிகாரத்தை கொடுக்க இல்லையண்டா தமிழாக்களுக்கு, தமிழாக்கள் இல்லை, அதுவும் தமிழாக்கள் என்ற அரசாங்க கட்சிக்கு கொடுக்காமல் எங்கட உணர்வு பூர்வமா இதய சுத்தியோட வெளிப்படையாக செய்கிற எம்பியாக்களுக்கு நீங்கள் அவையில் உள்ளூராட்சி தேர்தலில் நிற்கிற கட்சிகளுக்கு நீங்கள் சரி கொள்ளணும் எங்கட மக்கள். அது கேட்டது அவையல் வந்து எவ்வளவோ படம் போட போயினோம், இந்த படங்களை நம்பாதீங்க. இரண்டா இவ்வளவு நாளும் மாற்றம் பெறையில. இந்த மைந்தண்ட மகனை கைது செய்யறதும் அதுவே ஒரு நாடகமா தான் இருக்கலாம். ஏனென்றால் நான் எந்த சிந்தனையில சிந்திக்கிறேன் என்றால் இது வந்து இந்த காணாமலாக்கப்பட்ட காணாமலாக்கப்பட்டாக்கன்ற பிரச்சனையில கூட மைந்தாக்கள் தான் சந்த சம்பந்தப்பட்டிருக்கணும். அப்ப எங்கட ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த இன ஒழிப்பு பிரச்சனையில கூட அவை தான் சம்பந்தப்பட்டாங்க. அப்ப இதை கூட அந்த நாடகமா இப்ப அவைகள் எதுக்குமே நான் இந்த அரசாங்கம் சொல்லி எதுவுமே கேட்கலன்னு சொன்னால் இந்த இன ஒழிப்புக்குரிய கேசுகளை வந்து அவை எப்படி செய்வினா கண்டு கூட அரசாங்கம் நாளைக்கு தமிழ் மக்களுக்கு காட்டக்கூடிய நிலைமை இருக்கு. அவைகள் ட்ரை பண்ணாமலே இந்த அப்படி ஒரு காரணத்தை காட்டக்கூடிய நிலைமை இருக்குது. தாங்கள் நல்லாக்களாகவும் மற்ற அரசாங்கம் கெட்டதாகவும் அதைத்தானே அவர் சொல்லிட்டு போயிருக்கிறார். மற்ற அரசாங்கங்கள் எல்லாரையுமே பிழையா சொல்லிட்டு போயிருக்கிறார். அவர் பிழைதான். ஆனால் அதைத்தான் அந்த காரணத்தை காட்டி இந்த தமிழ் மக்கள்கிட்ட பிரச்சனைகளை வந்து மூடி மறைக்க செய்கிறது தான் இவன் நோக்கமாக கூட இருக்கலாம். நாங்கள் எல்லா வழியிலும் சிந்திக்கணும். அவையல் சிங்களவர்கள் அவைக்குள்ள போடும் நாடகங்களை நாங்கள் எதிர்பார்க்க தேவையில்லை. அது அவைகளுக்குள்ள இருக்கிற அரசியல் பிரச்சனை. எங்களுக்கு என்ன தருகிறார்கள் என்றதுதான் பிரச்சனை. எங்கட மக்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இன்றைக்கு யுத்தம் மௌனிக்கப்பட்டு எத்தனை வருடம் யுத்தத்துக்குள்ள வாழ்ந்தாக்களை விட மோசமான நிலைமையில தான் இன்றைக்கு எங்கட மக்கள் எத்தனையோ பகுதிகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இப்படித்தான் கல்லு ரோட்டிலையா போய் கொண்டிருக்கணும், இப்படியான பஸ்ஸுகள்லையா மக்கள் வேதனைப்பட்டு பட்டு இந்த ரோட்டுகள்லையா பயணிக்கணும். மற்றது இன்றைக்கும் வீடு இல்லாத ஆட்கள் இருக்கணும், டாய்லெட் இல்லாத அடிப்படை வசதிகளே இல்லாத ஆட்கள் இருந்து கொண்டு இந்த அரசாங்கங்கள் இப்ப இவ்வளவு நாளுக்கும் கணக்கெடுத்திருக்கணுமா? அட்லீஸ்ட் எத்தனை மக்கள் வீடு இல்லாம இருக்கணும், எத்தனை மக்கள் அடிப்படை வசதி இல்லாம இருக்கணும், எத்தனை மக்கள் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கணும் என்று கணக்கெடுத்திருக்கணுமா? இல்லவே இல்லையே.
Yes.
அது என்ன செய்யுது? இதுதான் எங்களுக்கு முதல்ல தேவை. யுத்த காலத்துல கூட எங்களை நாங்கள் சரியா ஆண்டு இருக்கிறோம்.
Which are you taking?
அப்ப ஆண்ட நாங்கள் இப்ப வந்து இப்படியான நிலைமையில இத்தனை ஆண்டு காலமாகி நாங்கள் இப்படி இருக்கிறோம் என்று சொன்னால் இந்த அரசாங்கத்தை நம்பி நீங்க கொடுத்தீங்கள் என்றால் நாங்கள் எங்கட கழுத்தையே கொடுத்ததுக்கு சமன். அதை சிந்திங்க. நான் பிறகு கதைக்கிறேன். இந்த விகாரை பற்றி கதைக்கணும், மற்றாக்கள் கதைங்க கதைச்சிட்டு பிறகு.
வணக்கம் தேவதாஸ். தேவதாஸ்
வணக்கம்.
வணக்கம். கதைங்கோ.
ஓ இல்ல, அந்த அக்கா சொல்லிட்டு அந்த தங்கச்சி சொல்லிட்டு போறா. இப்ப அந்த ராஜபக்ச என்ற ஆட்கள்லாம் இப்ப அவங்கள் தான் முழுக்க அந்த எங்கண்ட மக்களை இன கொண்ட ஒழிச்சதும் கொண்ட கொலை பண்ண கொள்ளதும் அவங்கள் தான். இன்றைக்கு வந்து பெரிய ஒரு நாடகத்தை தான் நடத்திட்டு போயிருக்காரு எங்கண்ட அனுரா. அவர் வந்து என்ன கதைச்சவர் எல்லாம் அந்த எதிர்க்க அவைகிட்ட அரசாங்கத்தை பற்றி தான் கதைச்சார். இப்ப நீ மஹிந்த ராஜபக்ச வீட்டை ஒழுப்புறதுக்கே ஒழும்பு ஒழும்புன்னு சொல்ற. அந்த ஆள் என்ன சொல்லுது, நீ ஒரு லெட்டர் ஒன்று அளித்தான், உண்ட கவர்மெண்டால லெட்டர் அளித்தான் ஒழும்புறன். இது வரைக்கும் அதை கொடுக்க முடியாத இந்த அரசாங்கம் எங்க வந்து எவ்வளவு ஒரு படத்தை காட்டிட்டு போயிருக்கான்னு பாருங்க.
ஆ? சகல விஷயத்தையும் வச்சு அவங்கள அவங்களோட கைத்தான் கழிச்சிட்டு போயிருக்கிறார். அரசாங்கமே ஒரு இது நடத்தியிருக்காம். மஹிந்த ராஜபக்ச ஒரு பதவி, மகன் ஒரு பதவி, அவற்று மகன் ஒரு பதவி, அவற்று சந்தைகள் ஒரு பதவி. இதைத்தான் வந்து எங்களுக்கு சொல்லிப்பட்டு போயிருக்கார் வழியே. அந்த மஹிந்தாண்ட வீட்டை ஒழும்பு ஒழும்புன்னு சொல்ற அவருக்கு ஒரு லெட்டர் ஒன்று இது வரைக்கும் இந்த கவர்மெண்ட் கொடுக்கல, யாருக்கும் தெரியாதாம, எவருக்குமே தெரியாது. நீ லெட்டரை தானே அந்த ஆள் கேட்குது, லெட்டர் ஒன்று அடிச்சு கொடுக்க முடியாது. இவர் லெட்டர் ஒன்று அடிச்சு கொடுக்க முடியாது, எழுதுற ஒழுமிப்போன்னு சொல்றது. இப்போ இவ வந்து அதுக்குள்ள ஒரு மீட்டிங் ஒன்று வச்சுக்கணும் ஃபுல்லா வச்சு அவங்கள ஒரு ஆயத்தம் ஒன்றை பண்ணி கொண்டு போறாங்க. இந்த அரசாங்கம் என்ன இந்த பாருங்க, அவ சொன்ன மாதிரி முழு சாமானும் விலை கொடுத்தா இப்ப அத்தனை பெட்ரோலோட விலை ஓடி போச்சு. இந்த நிலைமையில நிற்கிதான் நாங்கள். இதை சொல்ல போனா நாங்கள் இதுல பெரிய ஒரு சிக்கலான விஷயம்தான். இப்போ இந்த மக்கள் நல்லா புரிஞ்சு கொண்டு, இப்போ ஜனார்த்தன் சொன்ன மாதிரி நான் ஒரு தனியை போய் தனியை தண்டு செய்யல, நீங்கள் வாங்கோண்டான்னு கேட்கிறார். அவர் டாக்டர் என்ன சொல்றார், நீங்களும் வாங்கோ, வந்து காய்ச்சி பேசி செல்வோம், காய்ச்சி பேசி இந்த விஷயங்களை முடிப்பாண்டு போட்டு. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு தைரியம் இல்லை, ஆ செய்ய இயலாது. சகல ஊழலையும் பண்ணி வச்சுக்கிறீங்க உண்டு. இந்த ஊழல் எல்லாம் வெளியே வந்துருமே டாக்டருக்கு பின்னால போனா, அது ஒரு பிரச்சனை. இது எல்லாத்தையும் டாக்டர் எடுத்து வெளியே விட போறாரு, அது ஒரு பிரச்சனை. அவ்வளவு பிரச்சனையும் வச்சுக்கொண்டா நீங்க எல்லாம் மௌனமா இருக்கிறீங்க. அந்த மீட்டிங்லேயும் போய் யாரும் பேதர் ஓகே இல்லை. கோயில் எடின்னு சொல்றீங்க, கட்டின கோயில் எடின்னு சொல்றீங்க. ஆ ஒரு பௌத்தன் தான் அதில் இருக்கிறான் முன்னால, அந்த பௌத்தனுக்கே சொல்றீங்க எடியன்னு போட்டு அந்த மனம் என்ன மாதிரி இருந்திருக்கும். அப்போ உங்களுக்கெல்லாம் இன்னும் ஒரு நாடாம் போட்டு காட்டுறேன். இனி இருந்தாலும் நீ இந்த அந்த அன்று அனிமைப்படி யாழ்ப்பாணம் வர மாட்டேன். அவற்றை விஷயம் முடிஞ்சு போச்சு. நல்ல வட்டி ஆக்களுக்கு மே மேசி புழு முழுகி அப்படியே தேனை வாத்துட்டு போயிருக்கிறார். இந்த மக்கள் எல்லாம் ஒரு நிலமால பட்டு நாங்கள் ஏமாந்து கொண்டே இருக்கிறோம். தொடர்ந்து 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 ஏமாந்து நான் இருக்கிறோம். திரும்ப நாங்கள் ஏமாறுவோமா இருந்தா இந்த தேர்தலுக்கு இனி எங்களை எழுப்புறதுக்கும் ஆட்கள் இல்லை, தூக்கி விடவும் ஆட்கள் இல்லை. இதுதான் நடக்க போகுது. கதைங்க ஐயா.
ஓகே தேவதாசன், நீங்க கதைச்ச பொழுது தீசன் பாருங்க, எனக்கு அந்த சிந்தனையை நான் சொல்றேன்.
தேவதாஸ்.
இந்த அர்ச்சுனாவின் விஷயம் வந்து இது விதே யாழ்ப்பாணத்துக்கு வந்ததும் வல்வெட்டுத்துறையில எப்படி போட்டோ எடுத்து தண்டதும் வந்து தென்பகுதி மக்களுக்கு தென் தென் தென்பகுதி ஊடகங்களுக்கு ஊடாக இன்று எப்பொழுது பொது தேர்தலுக்கு பின்னாலே இருந்த என்பிபிக்கு இருந்த ஆதரவு சரிந்து கொண்டு போறது என்றதை உணர்ந்த உணர்ந்த அனுரா அமைச்சு, அனுராவும் அனுராவது கட்சியும் அவர்கள் எப்படி தென்பகுதி மக்களுக்கு வடபகுதியை வைத்து அரசியல் செய்யலாம் என்றதுக்காகத்தான் முக்கியமா வந்திருக்கிறார் நான் பார்க்கிறேன். அதனூடாகத்தான் வந்து இதை வந்து அங்கு வந்து முக்கியமான பிரச்சாரமாக செய்ய போறார். பாருங்கள், நாங்கள் வடபகுதி மக்களின் வடபகுதி வடபகுதி மக்கள் வட தமிழ் மக்களின் தலைவர் என்ற பிரபாகரனோட இருந்தவர்களை கூட நாங்கள் அணைத்து விட்டோம். எம்மை நீங்கள் இனி இன்னும் வாழ வை, எங்களை தொடர்ந்து இந்த பிரதேச சபைகளோ மாநகராட்சி தவிர உள்ளூராட்சி தேர்தல் எங்களை வைத்திருந்தீர்கள் என்றால் தான் நாங்கள் நாட்டை நன்றாக கட்டு கட்டியமைக்க முடியும் என்ற ஒரு பிரச்சாரத்துக்காகத்தான் அவர்கள் யாழ்ப்பாணம் வந்து இந்த விடயங்களை எல்லாம் செய்து அவர்களுக்கு முக்கிய நோக்கம் இருந்து பொது தேர்தலில் கிடைத்த வாக்குகளை சரிய விடாமல் எப்படி திரும்ப உள்ளூராட்சி தேர்தல்களை கைப்பற்றலாம் என்ற நோக்கில் தான் அவர்கள் வடக்குக்கு வந்து வடக்கில் உள்ள இவ்வளவு புகைப்படங்களையும் இதுகளை வந்து அவர்கள் எடுத்து வந்து இதைத்தான் தென்பகுதியில பிரச்சாரம் செய்ய போறார். பாருங்கள், வடக்கு மக்கள் கூட எங்களோடு திரண்டு விட்டார்கள், நீங்கள் எங்களுடன் நின்றாத்தான் இந்த நாட்டை கட்டி எழுப்பலாம் என்ற என்ற திட்டத்துக்குத்தான் அவர்கள் வந்திருக்கிறதா தான் எனக்கு நிச்சயமான சிந்தனை வருகின்றது. இதை நீங்கள் புரிந்து கொண்டு போவீர்கள் வந்து வர வர. ஆனால் எந்த வகையிலும் வந்து இது வடக்கு மக்களுக்கு எந்த ஒரு சந்தர்ப்பத்தையும் அவர்கள் கொடுக்கவில்லை. வடக்கில் உள்ள தமிழ் எம்பிக்கள் தான் நீங்கள் வந்து சிந்திக்க வேண்டும். அவ நீங்களே சொல்லலாம் வந்து இங்கே வடக்கிலே வந்து பிரதேச சபையோ இந்த உள்ளூராட்சி தேர்தல்களில் தமிழ் மக்கள் தான் எங்கள் கட்சியூடாக வரப்போகிறார்கள் என்று நீங்கள் சொல்லலாம். அப்படி சொன்னால் நீங்கள் அந்த என்பிபி சொல்லு கட்சி சொல்லுகின்ற தலைமை சொல்லுகின்றதை கேட்டு செய்யமே முடியுமே ஒழிய இன்று உள்ள இந்த மூன்று நான்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாழ்ப்பாணத்தில் என்பிபி கட்சிக்குள் இருக்கிற பாராளுமன்ற உங்களால் என்பிபி கட்சி செய்வது ஒன்றையுமே எதிர்த்து கதைக்க முடியாது. யாரால் முடியும்? முடியக்கூடியது ஒரே ஒரு கேள்வி கேட்கக்கூடியதும் ஒரே ஒன்றை செய்யக்கூடியது அர்ச்சுனா தான். இதனால் தான் இந்த அர்ச்சுனாவுக்கு எதிராக அனைத்து கட்சிகளும் அனைத்து ஊடகங்களும் எதிராக பிரச்சாரம் செய்ய தொடங்குகிறார்கள். இதுதான் வந்து உண்மையான விஷயம். ஒரே கல்லில வந்து அவர்கள் ரெண்டு விஷயத்தை செய்ய பார்க்கல. ஒன்று, தென்பகுதியில தங்கள் அரசியலை நடத்த வேண்டும். இரண்டாவது, வளர்ந்து கொண்டு இருக்கும் அர்ச்சுனாவின் கட்சியை, அர்ச்சுனாவுக்கான ஆதரவை உட உடைத்தால் தான் வந்து மற்ற கட்சிகளோ தாங்கள் என்பிபியோ வளர முடியும் என்றதை உணர்த்துவதற்காகத்தான் இங்கே இந்த யாழ்ப்பாண விஷயம் அமைந்திருக்கிறது என்றுதான் எனது சிந்தனை எனக்கு எட்டிய வகையில இங்க வந்திருக்கின்றது இன்றைக்கு. இதுதான் நான் இந்த கருத்தை இதிலே ஆணித்தரமாக சொல்ல விரும்புகின்றேன்.
வணக்கம். எனது கருத்தை நான் இத்தளத்தில் சொல்லிட்டு நான் இறங்குகின்றேன். அஹ், காலத்தின் தேவை கருதி அஹ், வந்த சித்தன்தான் எங்கள் தம்பி என் தலைவன் அர்ச்சுனா. காலம் பதில் சொல்லும். சித்தர்கள் சொல்றதை மக்கள் ஏற்றுக்கொள்றதே இல்லை. காலப்போக்கில் பிறகு உணர்ந்து கொள்ளுவனம். அதனால நான் சொல்லுகிறேன், அர்ச்சுனா வந்து சித்தன், அவர் சித்தர். இதுல நீங்கள் அஹ், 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 உடுப்பில்லாமல் அஹ், தலை அஹ், சடை வளர்த்து அஹ், விபூதியை பூசி சொல்ற சித்தர்களை நீங்க விழுந்து கும்பிடுறீங்கள். சித்தர் துப்பினதை துப்பினதை வேண்டுறீங்கள். சித்தர் சாப்பிட்ட எச்சியை நீங்கள் வேண்டி சாப்பிடுறீங்கள். அதுகளெல்லாம் புரிந்து கொள்றீங்கள். இது அறியாமை. நான் இன்று சொல்றேன், சித்தன் வந்து விட்டான் எங்கள் தம்பி அர்ஜுனா. காலம் பதில் சொல்லும். இருந்து பாருங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.
நன்றி காந்தன் அண்ணா.
தேவதாஸ்.
வேற க- கதைக்க போறீங்களா தீசனோ?
பொறுங்க வாரேன்.
தீசன் உங்களோட கருத்து சொல்ல போறீங்களா?
தேவதாஸ், இந்த நீங்க தேவதாஸ்.
தீசன்.
வணக்கம் தேவதாஸ். பொறுங்க வாரேன், நான் அவரோட ஒரு சின்ன ஒரு கேள்வி ஒன்று
ஓ அண்ணா.
தேவதாசன், தேவதாஸ் சொல்ல போறீங்களா?
இல்ல, நீங்க நீங்க நீங்க.
தேவதாஸ்.
தீசன் சொல்லும்.
தேவதாஸ், நீங்க வந்து.